திருப்பூர் ஒன்றியம் தொரவலூர் ஊராட்சியில் கற்பகம் கார்டன் அருகே பசுமை நகரில் குடியிருக்கும் திரு பூபதி ராஜன் அவர்கள் 2 கம்பத்துடன் கூடிய சோலார் வீதி மின்விளக்குகள் அவருடைய சொந்த செலவிலே பொருத்தி தந்துள்ளார். அவருக்கு தொரவலூர் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இந்த செயல் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக திகழும் என பாராட்டு.
வந்து நம்ம மனசு வச்சா முடியும். அப்படி ஒன்று தான் நம்ம ஸ்ட்ரீட் லைட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து இந்த இடத்துல உள்ளே வர்றதுக்கு மிக ரொம்ப இருட்டாக இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து பூபதிராஜன் அவரோட ஃபேமிலி வந்து இன்றைக்கி கற்பகம் கார்டன் பக்கத்தில் பசுமை நகர் தொரலூர் பஞ்சாயத்தில் இவர் வந்து இன்றைக்கி செஞ்ச ஒரு நிகழ்வு எல்லாரையுமே யோசிக்க வைக்கணும். ஏன் வந்து நம்ம வந்து அரசாங்கத்தை நம்பிட்டு இருக்கணும், சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தால் ஏன் நம்மளே கையில் எடுத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தரும் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஊராட்சியாக மாறும். அது மட்டும் இல்லாமல் பசுமையும் பார்த்தீங்கன்னா நிறையா இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அவரோட வீட்டில் ஒரு திருட்டு போனோடனே கேமரா மாட்டோன்னு சொல்லி 3 நாளில் கேமராவையும் மாட்டிட்டாரு. அதனால் அவர் ஒரு உதாரணமாக இருக்கிறாரு. அதுக்கு வந்து தொரலூர் ஊராட்சியின் சார்பாக பூபதிராஜ் அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.